யாழ்ப்பாணம் புத்தூர் மீசாலை வீதி. ஆ பாருங்க, டிப்பர்லாம் போது நல்ல மாலை மங்கின நேரம் அழகாக தான் இருக்கு. இங்காலையெல்லாம் வயல்காணிகள். ம் ம் போ போ, பாதை ஃப்ரீயாக தான் கிடக்கு. பேருந்து கோன். இதுதான் நம்ம ஊர் சுடுகாடு. ரொம்ப மோசமானன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பேய் பிசாசுன்ட்டு எதுவுமே இல்லை. இந்த மரத்துல எல்லாம் முனி படுத்திருக்கு எல்லாம் சொல்லி விரட்டுவாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்ம ஊரில் ஆஸ்பத்திரியை கட்டி தந்தாங்களோ இல்லையோ, ஹாஸ்பிட்டலை கட்டி நல்லா வச்சாங்களோ இல்லையோ, சுடலை கட்டி நல்லா வச்சுருக்காங்க. ம் எல்லாம் வேலை முடிச்சு வராங்க சைக்கிளில். ஐ ஓ ஓ ஓ வெங்காயத்தோட்டம். அதுக்குள்ள அப்படியே கள்ளுக்கடை இருக்குது. கள்ளுக்கடை கள்ளுக்கடை இதோ இருக்கு. ஐ கள்ளுக்கடை. பெருசுங்கெல்லாம் லைனில் நிற்கிது. நல்ல வியூவாக இருக்குல்ல, மஞ்சள் வானம். இதெல்லாம் பகுதிகள் எல்லாமே தோட்டம் தான் உள்ள. இது நமக்கு லட்சமான அந்த த்ரீ பேஸ் கரண்ட் வந்து ஊருக்கெல்லாம் சப்ளை கொடுக்குற லைன் தான் இந்த லைன். இது வந்து ஊருக்குள்ளே போகிற லைன். இது த்ரீ பேஸ் வந்துடுங்கிற லைன். இதில் ஒரு மூன்று தென்னை நிற்கிது பாருங்க. எப்போவுமே இந்த மூன்று தென்னை தனியாகவே நிற்கிது. ரொம்ப சோகம் இல்லை. ம் எல்லாம் மரம் தான், இல்லை குடை மாதிரி மரங்கள்லாம் நிற்கிது. நாவல் மரம், ஆலமரம், அரச மரம், மருதாணி. இந்த இருக்குது மருதாணி மரம். இதுதான் மருதாணி. நல்ல பூவெல்லாம் நல்ல வாசனையாக இருக்குது. இது ஒரு மிக பெரிய ஒரு பாலம், நாலு கம் மதவு. மழை நேரத்தில் மட்டும் தண்ணி ஓடும். இதெல்லாம் வற்றி போயிருக்கு. இந்த வாய்க்கால் தெரியுது பாருங்களேன். இப்படியே வந்து இப்படியே போயிட்டு அப்படியே ஒரு பெரிய குளத்துக்கு போகுது. கர கர கரன்னு சத்தம் கேட்குதா? ஒன்றுமே இல்லை, என்னோடய சைக்கிள் சத்தம் தான். சேங்காருக்குள்ளே ஏதோ பூந்துடுச்சு இல்லையா, எங்கேயாவது விழுந்ததோ தெரியலை சைக்கிள். அது ஒரு கர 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 கரண்டு ஒரே சவுண்டாக இருக்குது. அங்கே ஒருத்தர் சைக்கிளில் வேர்த்து களைச்சி வாரார் ஒருத்தர். எங்கே போகிறாரு தெரியல. ம் யார் எவருன்னு தெரியலை, நான் மண்டையாட்டிட்டு போகிறேன். இந்த நாவல் நாவல் காடு, நாவல் மரங்கள், இதெல்லாம் கல்லுடைக்கும் ஆலைகள் இங்கே இருக்கு. கல்லுடைக்கும் ஆலை. ஆஹா, ஒத்த பனை, அதில் பக்கத்தில் குட்டி பனை. இதெல்லாம் ஒரே வயல் தான் இங்கால. பாடவம் ம். இந்த நேரத்தில் கண்ணு தெரியலை, லைட்டு போட்டுட்டு வராங்க பைக்கில் போட்டு வராச்சா. இதுதான் மஞ்ச உணா மரம், மஞ்சள் உணா தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். இல்லை புதுசாக காட்டுற அப்படின்னு கேட்பீங்க. ஆயர்பாடியில் கண்ணன் ரெட்டை மைனா சூடி யாரிக்கணும். இது தோட்டக்காணிக்குள்ளே ஒரு கொட்டில் போட்டிருக்காங்க. இது டிரான்ஸ்ஃபார்மர். என்ன தொட்டா மின்சாரத்துக்கு தான் சாக்கடிக்க வேண்ட மாதிரி தான் இருக்கு. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ பெரிய கட்டிடம் ஒன்று போட்டு கட்டிடத்துக்கு மேலே சோலார் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கட்டிடம் தெரியுதா? அதுக்குள்ளே ஃபுல்லாக சோலார் போட்டிருக்காங்க. சிசிடிவி எல்லாம் போட்டு வச்சாங்க. சிசிடிவி தூக்கிட்டு போயிடுவான் உண்டு. இது கல்லுடைக்கு மாலை போட்டுருக்கு இல்லைங்களா? அந்த போட் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, பத்தையெல்லாம் மறைக்கிற இடத்துல ரொம்ப குட்டியாக போட். நாதன் கல்லுடைக்கு மாலை, சரசாலயத்து சாவகச்சேரியா. ம் உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி என் மானே. யாழ்ப்பாணம் என்றாலே பனை தான் அடையாளம். இங்கே பாருங்கள், எல்லா இடமே பனை தான் கூட இருக்குது. பனை, பூவரச மரம், கொண்டல் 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 மரம். குட்டியாக இருந்தாலும் அதில் நாலு பூ பூத்துருக்குது. எங்கால ஒரு பெரிய மரமும் இருக்குது, அதில் ஒரு நாலஞ்சு பூ தான் இருக்குது. ஆஹா, அதிகாலையிலே அலையோசையிலே உந்தன் கோயில் தெரியுதா? கோயில் அதான் சரசாலை இலந்தை திடல் ஸ்ரீ வீரமாகாளியம்மன் ஆலயம். இந்த கோயிலில் தான் நான் பிச்சை கேட்டு இந்த கோயிலெலாம் பக்தி முத்தி திரிஞ்சு இப்போ கோயிலும் வேணாம் சாமியும் வேணாம் ஆளை விடுங்கடா ஐயாக்களான்ட்டு நம்ம பாட்டில் தெரிகிறோம். அப்படி ஒரு மேல்மாடி வீடும் இங்கே இருக்குது. இந்த பக்கம் எல்லாம் வயல் தான். இது வந்து வாட்டர் சப்ளைக்காரர் தண்ணி செக் பண்ணுறதுக்காக அடித்து ஒரு சட்டலைட் கருவி போட்டிருக்காங்க. அந்த கூடு பார்த்தீங்களா? இலந்தை திடல் வீரமாகாளி அம்மன் ஆலயம். ம்ஹும். ஓட்டு எல்லாம் மிதிச்சிருக்கணும். சிசிடிவியில் பார்த்து கொண்டிருப்பாங்க, நான் என்னடா இவன் கோயிலை சுற்றி சுற்றி வீடியோ பிடிக்கிறான் அப்படின்னு. ஆ தெரிகிறதா ஏர்டெல் டவர்? இதில் தான் நம்ம ஊருக்குள்ளே நிறைய கவரேஜ் போயிட்டுருக்கு. சிடிபி பஸ் வருது. அதுக்குள்ளே நம்ம இந்த ஒழுங்கேக்கில் திருப்பிடுவோம். என்னடா பக்கம் மாதிரி திருப்புறேன்ட்டு பார்க்குறீங்கன்னு, அங்கே அதை திருப்பினா தொப் பண்ணுவாங்களோன்னு. ஓகே பாருங்க, நம்ம கிராமத்துக்குள்ளே இறங்கிட்டோம். ஓய் அம்மாவை காணல. Okay bye.